Vishwam Visuals நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். அயோத்தியில் ராம் லல்லா குழந்தை ராமர் ஆலயம், அந்த கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு நமது பழந்தமிழ் நூல்களிலிருந்து ராமரை பற்றிய அபூர்வமான தகவல்களை அனுபவித்து கொண்டு வருகின்றோம். இன்னைக்கு நம்ம அனுபவிக்கக்கூடியது அதே சிலப்பதிகாரத்தில் மாடலன் என்று சொல்லக்கூடிய ஒருவர், ஒரு வேதியர். அந்த அந்தணர் கோவலன்ட்ட சொல்ல போகிறார். கோவலன் அந்த அவங்க ஊரை விட்டு கிளம்பி வந்து ரொம்ப நாளாச்சு. இந்த மாதவி சமாச்சாரம் எல்லாம் நமக்கே தெரிஞ்சது. அந்த மாதவி தன்னை விட்டு பிரிந்து போன கோவலனை தேடி அங்கிருந்து ஆளை அனுப்புகிறா. எல்லா திசைகளுக்கும் எல்லோரும் செல்கின்றார்கள். அந்த மாடலன் என்பவர் இந்த கோவலனை கண்டார். கண்ட உடனே, என்ன இப்படி ஆகிப்போச்சு பாத்தியா, என்ன ஆச்சு அப்படின்னு. ஒன்றும் இல்லை, நீ கிளம்பினில்ல உங்கள் ஊரை விட்டு. ஆமாம், உங்கள் ஊரை விட்டு நீ கிளம்பின உடனே ஊர் முழுசுமே எல்லா வளங்களையும் இழந்ததை போல ஆகிவிட்டது. மக்கள் அவ்வளவு பேர் மனசும் அப்படின்னு ஆய்ப்படுத்து உங்கள் குடும்பம், உங்கள் அப்பா அம்மா அது இதுன்னு எல்லாம் நீள நெடுக அவர் சொல்லிட்டு வர்றார். அதே நேரத்தில் இதை சொன்ன அதே மாடலன்னு இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறாருங்க. அப்பா கோவலா, அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேனே, என்ன அப்படின்னா, அரும் இந்த ராமச்சந்திரமூர்த்தி, இந்த ராமச்சந்திரமூர்த்தி பிரிந்தார் அல்லவா, பிரிந்த அயோத்தி போல பெரும்பேறுற்றதும். அந்த ஓ ஊர் இருக்கு பாரு, அது எவ்வளவு அல்லல்களை அனுபவித்தது, எப்படி தெரியுமா இருந்தது இந்த ராமச்சந்திரமூர்த்தி. ஆமாம், அந்த ராமர் அயோத்தியிலிருந்து கிளம்புகின்றார். தயவு செய்து உபன்யாச கர்த்தர்களுக்கு, சொற்பொழிவாளர்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோள். நம் ஞான நூல்களில் அது வால்மீகியாக இருந்தாலும் சரி, கம்பராக இருந்தாலும் சரி, ஏதோ இல்லை இதை இப்போ இன்னைக்கு நேரம் இல்லை, இது இங்கே தேவையும் இல்லை அப்படின்னு அழகாக அப்படியே தாண்டி ஓடி போயிடாதீங்க.
வால்மீகி ராமாயணத்திலேயோ கம்ப ராமாயணத்திலேயோ ஏதோ அந்த பக்கத்தை நிரப்புவதற்காக இட்டு நிரப்பப்பட்டவை அல்ல. ஞாபகம் வச்சுக்கோங்க, தெரியுதா? கம்பர் ராமாயணத்தை எழுதுறதுக்கு அவ்வளோ பாடுபட்டிருக்காரு ஐயா, அவ்வளோ பாடுபட்டிருக்காரு. அரங்கேற்றத்துக்கு எவ்வளவு பாடு, இவ்வளவு பாடுபட்டது என்ன வீணா? தமிழில் தானே எழுதியிருக்காரு. தயவு செய்து நூல்களை படியுங்கள். அதில் ஒவ்வொரு எதுக்கு ஏன் இவ்வளவு வருத்தத்தோடு சொல்கிறேங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்ல போகிறேன். மூல நூலான வால்மீகி ராமாயணத்தில், ஏன்னா பல உபன்யாசகர்த்தர்களோ சொற்பொழிவாளர்களோ இந்த தகவலை சொல்கிறதில்ல, இதை சொல்லி இருக்க வேண்டும். வால்மீகி முனிவர் எழுதி வச்சிருக்கார். சீதாதேவி வனவாசம் இருந்தா இல்லையா, காட்டில் இருந்தார்கள் ராமர் சீதா லட்சுமணன் எல்லாம். இந்த ஆசிரமத்திலேருந்து கொஞ்ச காலம் இங்கே இருந்துட்டோம், இங்கேருந்து அந்த ஆசிரமம், அதுக்கப்புறம் அந்த ஆசிரமத்திலேருந்து இந்த ஆசிரமம், அப்புறம் இந்த ஆசிரமத்திலேருந்து இந்த ஆசிரமம், இப்படியே மாறி மாறி வருகின்றார்கள் அல்லவா? நம்பாதவர்கள் தயவு செய்து வால்மீகி முனிவருடைய அந்த ராமாயணத்தை படியுங்கள். அட போங்க, நீங்கள் வேற, எங்களுக்கு சமஸ்கிருதம் தெரியாது அப்படின்னு. தெரியாட்டி கவலையே இல்லை, கவலையே இல்லை. 1926வது வருஷத்துலேயே ஆவி நரசிம்மாச்சாரியாருங்கிறவர், இதெல்லாம் ரொம்ப பழைய நூல், கிட்டத்தட்ட இன்னைக்கு 100 வருஷம் ஆகிப்போச்சு. வால்மீகி ராமாயணத்திலேருந்து எதுவும் கை சரக்கு இல்லாமல் நான் படிச்சிருக்கேன் தெரியுமா? நான் கற்ற வித்தையை காண்பிக்கின்றேன், அதெல்லாம் இல்லை. மூல நூல் என்ன சொல்லுதோ அப்படியே மொழிபெயர்ப்பு பண்ணினது. அடியேனை பொறுத்தவரை மொழிபெயர்ப்புகளில் தலை சிறந்தது என்றால் அந்த ஆவி நரசிம்மாச்சாரியார் பதிப்பு. அற்புதமான நூல், அற்புதமான நூல். அது தமிழில் இருக்கு, கடைசியாக எடுத்து படித்து பாருங்க. நான் ஏன் இவ்வளோ புலம்புறேன்னு தெரியும். நாம் படிக்கலை, அலட்சியமாக விட்டுட்டோம். அதனால தான் ராமச்சந்திரமூர்த்தி அவதாரம் பண்ணின நம்ம பாரத தேசத்திலேயே அவருக்கு ஒரு கோவில் கட்டுறதுக்கு படாத பாடுபட்டு இவ்வளவு கஷ்டப்பட வேண்டியதாக போச்சு. நீ என்னடா இப்போ கஷ்டப்பட்ட அப்படின்னு கேட்காதீங்க. ராம்சீலா விக், அந்த செங்கல் ராம்சீலா பூஜை பண்ணி அங்கங்கே ராமாயணம் நடந்துச்சு, அங்கங்கே ராமாயண சொற்பொழிவெல்லாம் நடந்தது, தெரியுதா? அந்த ராம்சீலா பூஜையில் கிட்டத்தட்ட சென்னை மாநகரம், வெளியூர்களில் இப்படிப்பட்ட பல இடங்களில் அந்த பூஜை நடக்கும் பொழுது அதில் ராமாயண தொடர் சொற்பொழிவு செய்தவன் அடியேன். பல கஷ்டப்பட்டேன், பல அல்லல்கள் பட்டேன், 1000 இடங்கள்லையாவது சொல்லியிருப்பேன்.
தெரியுதா? இவ்வளவு பாடுபட வேண்டியதா போச்சு. என் ஊரில் கட்டுறேன் ஐயா, கூடாது இங்கே இருக்கிறவனே. இது என்ன துபாயில் கட்டுறானா, அமெரிக்காவில் கட்டுறானா? அவதார பூமியில் இவ்வளவு அல்லல்களையும் நீக்கி இப்பொழுது கும்பாபிஷேகம் நடக்கின்றது என்றால் அது அந்த ராமருடைய அந்த அனுகிரகம். இதற்காக பாடுபட்ட அவ்வளவு பேர்களுடைய திருவடிகளுக்கும் அடியனுடைய பணிவான்பான நமஸ்காரங்கள். அங்கே இவர்கள் சீதாதேவி ஒவ்வொரு ஆசிரமம் விட்டு ஒவ்வொரு ஆசிரமம் போகும்பொழுது விட்ட இடத்துக்கு போகிறோம். வால்மீகியே எழுதியிருக்காருங்கிறதுக்கு ஒவ்வொரு ஆசிரமத்திலேருந்து அடுத்த ஆசிரமம், அடுத்த இடத்துக்கு அடுத்த இடத்துக்கு போகும்பொழுது அங்கே இருந்த மலைகள், அந்த மரங்கள், அந்த செடி கொடிகள், இந்தந்த சிற்றோடைகள், என்ன வாக்கியா சிற்றோடைகள், அந்தந்த நதிகள், அருவிகள், அப்படியே அந்த காற்று அவ்வளவு கையெடுத்து கும்பிட்டார் ஐயா. கையெடுத்து கும்பிட்ட சீதாதேவி மலைகளை அற்புதமாக எனக்கு காட்சி கொடுத்து கட்டி காப்பாற்றினீர்கள். மரங்களை மர உரி தந்து அப்படி இனிமையாக காற்றை வீசினீர்கள். என் மெய் சிலுக்குது. செடி கொடிகளே, நீங்கள் மலர்களை தந்து எவ்வளவு நறுமணம் வீசச் செய்தீர்கள். சிற்றோடைகளை, நதிகளை நான் நீராடவும் என் தாகம் தீர்க்கவும் நீங்கள் அல்லவா குளிர்ந்த நீரை கொடுத்தீர்கள், நமஸ்காரம் அப்படின்னு அவ்வளவு பேர்களையும் சீதாதேவி அங்கே நமஸ்காரம் செய்திருக்கிறாள், வணங்கி இருக்கின்றாள். இன்னைக்கு என்னடான்னாக்க எல்லாத்தையும் குளம் குட்டை மட்டை தொட்டை எல்லாத்தையும் தொட்டதெல்லாம் விடாத கட்டடம் கட்டி விட்டுரு. அப்புறம் தண்ணிக்கு கஷ்டம் ஏன் கத்தனா? நம்மை கட்டி காப்பாற்றக்கூடிய அவைகளை மறந்து மறுத்து நன்றி மறந்தோம் அல்லவா? அது மாபெரும் பாவம். அதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அங்கே சீதாதேவி ஒவ்வொரு இடத்துலையும் செடி கொடிகள், மரம் மட்டை குளம் குட்டை எல்லாத்துக்கும் இப்படி கையெடுத்து கும்பிட்டு நமஸ்காரம் செய்து வணக்கம் செலுத்தி இருக்கிறாளே. கிராட்டிடியூடுன்னு ஆங்கிலத்தில் சொல்றீங்களே. இப்போ தெரியுதா ஏன் எழுதி வச்சாங்கன்னு? இப்படிப்பட்ட ராமரும் சீதையும் அயோத்தியிலிருந்து கிளம்பி வெளியில் வரும்பொழுது பார்த்தா அந்த ஊரில் இருக்கிற அத்தனை பேரும் இவங்க கூட வந்துட்டாங்க. எல்லாம் வந்தாச்சு, எல்லாம் வந்தாச்சு. அதான் ராமன் இருக்குமிடம் அயோத்தின்னு சொல்லுவோம். என்ன பண்ணுறது? ராமச்சந்திரமூர்த்தி என்ன பண்ணார்? இதை வால்மீகியும் சொல்கிறார், கம்பரும் ரொம்ப விரிவாக சொல்கிறார்.
அதுக்கப்புறமா இவர் ஒரு வழியாக அவர்களை அப்படி இது பண்ணிட்டு இந்த கிளம்பிட்டார் ராமச்சந்திரமூர்த்தி. அவ்வளவு பேர்களும் அயோத்தி காலியானது. மறுபடியும் இவர்கள் ராமரை கூட போனவர்கள் அந்த இதில் கொஞ்சம் அப்படி அப்படி ஏமாந்து போய் தூங்கிட்டாங்க. அதன் காரணமாக ராமரை பிரிந்தவுடன் திரும்பினார்கள். ஆனால் அங்கே யாருமே அமைதி அடையவில்லை. பெரும் பெயர் பிரிந்து மூதூர் போல அயோத்தி போல ராமச்சந்திரமூர்த்தி காட்டுக்கு போன உடனே எப்படி அயோத்தி காலியாக இருந்ததோ அதுபோல நீ இந்தண்ட வெளியில் வந்தவுடனே கோவலா உன்னோட ஊரே அவ்வளவு இதுவாக காலியாகி போச்சு. காரணம், உன்னை தேடி எல்லா இடத்துலையும் சுற்றிட்டு இருக்காங்க. சரி, அதை மக்கள் திருப்பி அங்கே அயோத்திக்கு வந்தார்களே அங்கே அப்படின்னாக்க, அதே மக்கள் மறுபடியும் அயோத்திக்கு மீண்டு இருந்தால் கூட யாரு நிம்மதியாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இல்லைடா அப்பா கோவலா. காரணம் ராமன் அங்கே இல்லையே, அப்புறம் அது என்ன பிரயோஜனம்? அதுபோல உன்னை பிரிந்த உன் உறவினர்கள், உன் பெற்றோர்கள், அங்கே அவ யாரு மாதவி, எல்லோருமே துயர வசப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்று கோவலனுக்கு சொல்லும் விதமாக அங்கே ராமச்சந்திரமூர்த்தியை பிரிந்த அயோத்தியினுடைய அந்த நிலையை சொல்லி அங்கே மாடலன் என்று சொல்லக்கூடியவர் சொல்கின்றார். சிலப்பதிகாரம் மிகவும் விரிவாக இதை பதிவு செய்து வைத்திருக்கிறது. அந்த ராமர் அயோத்தியை விட்டு பிரியவில்லை. இதோ மறுபடியும் அங்கேயே எழுந்தருளுகின்றார். ராம் லல்லா குழந்தை ராமர் என்கின்ற பெயரில் கும்பாபிஷேகம் நடக்கப் போகின்றது. அந்த ராமச்சந்திரமூர்த்தி, அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.